ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? குட்டி கதை. எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? ஒரு அலுவலகத்து முன்னாடி ஒரு நோட்டீஸ் போர்டு இருந்துச்சு. அந்த நோட்டீஸ் போர்டுல என்னவோ எழுதி இருந்துச்சு. அந்த அலுவலகத்துல வேலை பார்க்குற எல்லாரும் என்னவோ எழுதி இருக்கு, நாம போய் என்னன்னு படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ஒருத்தரா போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா? உங்கள் வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்த நபர் நேற்று காலமானார், அவருடைய உடல் அடுத்த கட்டிடத்தில் வைக்கப்பட்டுள்ளதுன்னு எழுதியிருந்துச்சு அந்த நோட்டீஸ் போர்டுல. எல்லாருக்கும் ஆர்வம், யாராவது என்னுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்த நபர் யாரது இறந்து விட்டார்னு போட்டிருக்கு, நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரா போறாங்க. பக்கத்து கட்டடத்துல எல்லாரும் கியூ நின்னு அஞ்சலி செலுத்துறதுக்காக போறாங்க. அங்க ஒரு சவப்பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த சவப்பெட்டியை நெருங்க நெருங்க, இது யாரா இருக்கும், என் வளர்ச்சிக்கு என்ன ஆனாலும் இறந்துட்டாங்க தானே, என் வளர்ச்சிக்கு இடையூறா இருந்தவங்க இறந்தாச்சு தான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போறவங்களும் இருந்தாங்க. அந்த சவப்பெட்டிக்கு குள்ள எட்டி பாக்குறதுக்கு போனா எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சுங்க. அதுல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி இருந்துச்சு. யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களோட இமேஜ் தான் அதுல தெரிய போகுது. அதுல நமக்கு சந்தேகமே கிடையாது. அதுக்கு பக்கத்துல ஒரு வாசகம் எழுதி இருந்தது. என்ன தெரியுமா? உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டுமே காரணம், உங்கள் தளர்ச்சிக்கும் நீங்கள் மட்டுமே காரணம். நீங்கள் வளர வேண்டும் என்றால் அது உங்கள் கையில தான் இருக்குது. உங்கள் வளர்ச்சியை நிறுத்த யாராலும் முடியாதுன்னு எழுதியிருந்தது. உங்க வாழ்க்கைய நீங்க மட்டும்தான் வாழ போறீங்க. நீங்க மட்டும்தான் அதை மாற்றவும் முடியும். திறமையா போராடு, உன்னை நம்பு, உன் திறமைய நம்பு, உழைத்துக்கிட்டே இரு, ஒரு நாள் நீ ராஜா ஆவாய். இந்த கதை நல்லா இருக்குதுங்களா? நன்றி, வணக்கம்.